மார்கழி திருவாதிரையில் சிவபெருமானுக்கு களி படைக்க காரணமென்ன தெரியுமா? சிதம்பரம் அருகேயுள்ள ஒரு ஊரில் Senthanaar என்ற சிவபக்தர் வாழ்ந்து வந்தார். விறகு வெட்டும் தொழில் செய்து தினமும் ஒரு சிவனடியாருக்கு உணவளித்த பின்னரே தான் உணவருந்துவதுவதை வழக்கமாக கொண்டிருந்தார். ஒரு நாள் அதிகமாக மழை பெய்து விறகுகள் ஈரமாயின. அதனால் அன்று அவரால் விறகு விற்க முடியாததால் அரிசி வாங்க அவரிடம் பணமில்லை. அப்போது நடராஜ பெருமான் ஓர் சிவனடியார் வேடத்தில் Senthanaar வீட்டிற்கு வந்தார். Senthanaar மகிழ்ந்து கேழ்வரகில் களியும் காய்கறி கூட்டும் செய்து சிவனடியாருக்கு படைத்தார். சிவனடியார் களியை மிக விருப்பமுடன் சாப்பிட்டதுடன் மீதமிருந்த களியையும் தனது அடுத்த வேளை உணவிற்கு தருமாறு வாங்கி சென்றார். மறுநாள் காலை கோயில் நடையெல்லாம் களி சிதறிக் கிடந்தது. மேலும் நடராஜரின் வாயிலும் சிறிதளவு களி ஒட்டியிருந்தது. அது சிவனடியாருக்காக Senthanaar தயாரித்த களி என தெரிய வந்தது. இந்நிகழ்வு நடந்தது ஒரு மார்கழி மாத திருவாதிரை நாளாகும். அன்றிலிருந்துதான் ஆருத்ரா தரிசனத்தன்று சிவபெருமானுக்கு களி படைக்கும் வழக்கம் தோன்றியது.